தமிழில் வாகா திரைப்படத்திலும் கன்னட மொழியில இரண்டு படங்களிலும் நடித்திருக்கக்கூடிய நடிகை ரன்யா ராவ். இவங்க துபாயில இருந்து பெங்களூருக்கு திரும்பிய போது பதினான்கு புள்ளி எட்டு கிலோ தங்கத்தோட பெங்களூர் விமான நிலையத்துல கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த நடிகையினுடைய தந்தை ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்று சொல்லப்படுது. இவருடைய பெயரை பயன்படுத்தி தான் இவங்க விமான நிலையத்தில இருந்து தப்பித்து வந்திருக்காங்க. உண்மையில இவர் ஐபிஎஸ் அதிகாரியின் மகள் தானா? அந்த ஐபிஎஸ் அதிகாரி யாரு? இதுவரை எவ்வளவு தங்கம் கடத்தியிருக்காங்க? இவங்க எப்படி கடைசி நிமிடத்துல கைதானாங்க? இந்த தங்கத்தை யாருக்காக கடத்தினாங்க? இதுல இவங்களுக்கு எவ்வளவு லாபம்? இவங்களோட முழு பின்னணி என்ன போன்ற பல்வேறு உண்மைகளை இந்த வீடியோவில் விரிவா பார்க்கலாம். கர்நாடக மாநிலம் சிக்கமங்களூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் ரன்யா ராவ். கர்நாடகாவில் மூத்த டிஜிபி அந்தஸ்து கொண்ட ஐபிஎஸ் அதிகாரியான ராமச்சந்திராவினுடைய வளர்ப்பு மகள். தற்போது முப்பத்தி இரண்டு வயதாகும் நடிகை ரன்யா ராவ் பொறியியல் பட்டப்படிப்பு முடித்த பிறகுதான் திரையுலகில் அறிமுகமாகறாங்க. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு பிரபல நடிகர் சுதீப்புக்கு ஜோடியாக மாணிக்யா என்ற கன்னட படத்துல அறிமுகமாகறாங்க. இந்த படத்தின் மூலம் ரன்யா திரையுலகில் தனக்கான ஒரு முத்திரையை பதிக்கிறாங்க. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழில் விக்ரம் பிரபுவுக்கு ஜோடியாக வாகா என்ற திரைப்படத்துல நடிச்சாங்க. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் பிரபல கன்னட நடிகர் கணேஷாவுக்கு ஜோடியாக பட்கி என்ற திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. கடந்த சில ஆண்டுகளாக அவங்க திரைப்படத்துறையில அதிகம் ஈடுபடல. இதனை அடுத்துதான் ரன்யா ராவுக்கு கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு பிரம்மாண்டமாக திருமணம் நடந்ததா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் துபாயில இருந்து பெங்களூர் திரும்பிய போது பதினான்கு புள்ளி எட்டு கிலோ தங்கத்தோட பெங்களூரு விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. துபாயில இருந்து கடத்திய இந்த தங்கத்தின் மதிப்பு சுமார் பன்னிரண்டு கோடி ரூபாய் இருக்கும் என்று சொல்லப்படுது. இவங்க கடந்த மூன்றாம் தேதி துபாயில இருந்து பெங்களூர் வந்த விமானத்துல பதினான்கு புள்ளி எட்டு கிலோ தங்க கட்டிகளை கடத்திட்டு வந்திருக்காங்க. பெங்களூரு விமான நிலையத்தில் இத்தனை அதிக மதிப்பிலான தங்க கட்டிகளை கடத்துவது இதுதான் முதல் முறை என வருவாய் புலனாய்வு துறையினர் சொல்றாங்க. தங்க கடத்தலில் ரன்யா ராவுக்கு நேரடி தொடர்பு இல்லையாம். அவங்க குருவி போல் செயல்பட்டிருக்காங்க. அதாவது அயன் படத்தில் சூர்யாவை போன்றும் குருவி படத்துல விஜயை போன்றும் செயல்பட்டிருக்காங்க. அதாவது நகைகளை கடத்தி கொடுத்தா ரன்யாவுக்கு கமிஷன். பெங்களூரில் இருந்து துபாய்க்கு செல்லவும் ஹோட்டலில் தங்கவும் அவருக்கு கடத்தல் கும்பல் ரூம் முன்பதிவு செய்து கொடுத்துருவாங்களாம். துபாயில இருந்து எப்போது பெங்களூர் செல்ல வேண்டும், தங்கம் எங்க இருக்கும் போன்ற தகவல்களை அந்த கும்பல் தான் சொல்லுமா. தங்க கட்டிகளை அவங்களோட உடம்புல மிகவும் சாமர்த்தியமாக மறைத்து வைத்திருந்திருக்காங்க. அவங்களோட உடலில் ஒரு பெல்ட் யூஸ் பண்ணி இந்த தங்க கட்டிகளை மறைச்சு வச்சிருக்காங்க. இதற்கு முன்பு ஈடுபட்ட கடத்தலில் இவங்க எப்படி பிடிபடல என்றால், பெங்களூரு விமான நிலையத்தில் அவங்கள சோதனை செய்ய முற்பட்டா தான் ஏடிஜிபியின் மகள் என சொல்லி விஐபி சேனல்களை பயன்படுத்தி வெளியேறியதா சொல்லப்படுது. இதனால அதிகாரிகளும் இவங்களை சோதனை செய்யாம அனுப்பியிருக்காங்க.
விமான நிலையத்துல இருந்து வெளியே வரக்கூடிய அவங்கள சிலர் வாகனத்துல அழைச்சிட்டு போவாங்களாம். விமான நிலைய நெறிமுறைகளை நன்கு அறிந்திருந்ததுனால இவ்வளவு பெரிய கடத்தலை அவங்களால செய்ய முடிஞ்சிருக்கு. சரி, இவங்க விமான நிலையத்துல இருந்து வெளியேறக்கூடிய கடைசி நிமிடத்துல எப்படி பிடிப்பட்டாங்க அப்படின்னா, சமீபத்திய மாதங்கள்ல குறுகிய இடைவெளியில் ரன்யா ராவ் அடிக்கடி துபாய் மற்றும் மலேசியாவுக்கு பயணம் செஞ்சிருக்காங்க. இதுதான் அதிகாரிகளின் சந்தேகத்தை தூண்டியிருக்கு. அது மட்டுமல்ல, துபாயில இருந்து பெங்களூர் வரும்போதெல்லாம் ஒரே மாதிரியான உடையையே அணிஞ்சிருக்காங்க. ஒரு வருடத்துல மட்டும் முப்பது முறை துபாய்க்கு பயணம் செஞ்சிருக்காங்க. இதனால அவங்க மீது சந்தேகப்பட்ட அதிகாரிகள் அவங்கள கண்காணிச்சிருக்காங்க. அப்போதுதான் அவங்க வழக்கம் போல் வெளியேறும் தருணத்துல கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு கிலோ தங்கம் கடத்தினா ரன்யாவுக்கு ஐந்து லட்சம் கமிஷனாக வழங்கப்படுமா. தற்போது கடத்திய பதினான்கு புள்ளி எட்டு கிலோ தங்கத்தை சிக்காமல் கொடுத்திருந்தா ரன்யாவுக்கு எழுபத்தி ஐந்து லட்சம் கிடைச்சிருக்குமா. விமான நிலையத்தில் அவங்க கைது செய்யப்பட்ட பின்னர் வருவாய் புலனாய்வு இயக்குநரக அதிகாரிகள் அவங்களோட வீட்டை சோதனையிட்டு இருக்காங்க. அவங்களோட வீட்டில இருந்து இரண்டு புள்ளி ஆறு கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகளும் இரண்டு புள்ளி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் ரொக்கமும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்கில் மொத்தமாக பதினேழு புள்ளி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு சுங்க சட்டத்தின் கீழ் இந்த நடிகை கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டிருக்காங்க. சமீப காலங்களில் பெங்களூரு சர்வதேச விமான நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்டதுல இந்த முறை சிக்கிய பதினான்கு புள்ளி எட்டு கிலோ தங்கமே அதிக மதிப்புடையது என்று வருவாய் புலனாய்வு இயக்குநரகம் கூறியிருக்கு. ரன்யா ராவின் நடவடிக்கைகளுக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும், தனது வளர்ப்பு மகள் மற்றும் மருமகனின் வணிகம் பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என்றும் அவருடைய தந்தையான ஐபிஎஸ் அதிகாரியான ராமச்சந்திரா ராவ் உள்ளூர் ஊடகங்களிடம் தெரிவித்திருக்கிறார். ரன்யா ராவுக்கு கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. அவரது திருமணத்திற்கு பிறகு அவங்க தொடர்புல இல்லை அப்படின்னும் கூறியிருக்காரு அவருடைய தந்தை. கைது செய்யப்பட்ட ரன்யா ராவ் தற்போது நீதிமன்ற காவல்ல வைக்கப்பட்டிருக்காங்க. பொருளாதார குற்றங்களுக்காக சிறப்பு நீதிமன்றத்தால மார்ச் பதினெட்டு வரை நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டிருக்காங்க ரன்யா ராவ்.